வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பொதுத்தமிழ் வினாவிடை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒன்றுலேருந்து ஐம்பது வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அடுத்த ஐம்பது கொஸ்டின் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, தவறான இணைகளை தேர்ந்தெடு. ஆசிரியர் பணியாற்றிய இதழ்கள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் நான்கு.
அடுத்து இயேசு காவியம் பாடியவர் ஆப்ஷன் சி கண்ணதாசன். அடுத்து கண்ணதாசனின் இயற்பெயர் ஆப்ஷன் ஏ முத்தையா. அடுத்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் எது? ஆப்ஷன் பி பிசிராந்தையார் நாடகம். அடுத்து கிறித்துவர்களின் தேவாரம் என்றழைக்கப்படுவது ஆப்ஷன் சி ரட்சணிய மனோகரம். அடுத்து முதலாழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுபவர் யார்? Option D Poigai Alvar.
அடுத்து காளமேக புலவரின் இயற்பெயர் யாது? Option B Varadhan. அடுத்து சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இப்பாடல் அடியில் வரும் திரிலோக நாயகன் ஆப்ஷன் ஏ தருமன். அடுத்து சீரா புராணம் எத்தனை காண்டங்களை உடையது? ஆப்ஷன் ஏ மூன்று. அடுத்து திருவிளையாடற் புராணம் எனும் நூலை இயற்றியவர் ஆப்ஷன் ஏ பரஞ்சோதி முனிவர். அடுத்து திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் டி பெரிய புராணம். அடுத்து மாக்கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. ஆப்ஷன் ஏ உரிச்சொல் தொடர். அடுத்து குறுந்தொகை நூல் ஒன்று நானூத்தி ஒரு பாடல்களை உடையது. இரண்டு தொகுத்தவர் பூரிக்கோ என்பவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு இரண்டும் சரி. அடுத்து பொருந்தாத இணையை காண்க. விடை ஆப்ஷன் டி இரண்டு மட்டும். பிடி ஆண் யானை. அடுத்து பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் ஆப்ஷன் சி வள்ளலார். அடுத்து தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல்கள் நாலாயிரம் பாடலை பாடியருளியவர்கள் ஆப்ஷன் சி பன்னிரு ஆழ்வார்கள். அடுத்து சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? ஆப்ஷன் பி ஐந்து வேர்கள். அடுத்து ஒப்புரவு என்பதன் பொருள் ஆப்ஷன் சி ஊருக்கு உதவுவது.
அடுத்து பொருத்தி விடை தேர்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவன், அவள், அவர் பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் உளப்படுத்தா தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம் உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் தன்மை பன்மை பெயர்கள். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து பாசிலை பிரித்தெழுதுக. பசுமை கூட்டல் இலை. விடை ஆப்ஷன் ஏ. அடுத்து அருந்துணை என்பதை பிரித்தெழுதுக. ஆப்ஷன் ஏ அருமை கூட்டல் துணை. அடுத்து பழையன கழிதலும் டேஸ் புகுதலும். விடை ஆப்ஷன் ஏ புதியன. பழையன கழிதலும் புதியன புகுதலும். அடுத்து கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்த கூற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது.
அடுத்து பொருத்துக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. விடை ஆப்ஷன் பி ஸ்ட்ரோம் புயல், டொர்னாடோ சூறாவளி, டெம்பெஸ்ட் பெருங்காற்று, வேர்ல்விண்ட் சுழல் காற்று.
ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. விடை ஆப்ஷன் டி ஜீன் பக்க விளைவுன்னு போட்டிருக்காங்க. ஆனா மரபணு, ஜீன் அப்படின்னா மரபணு. அடுத்து நிறுத்தல் என்ற சொல்லின் வேர் சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ நிறுத்து. அடுத்து மயங்கிய சரியான வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி மயங்கு. அடுத்து சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ சூழ்வார். அடுத்து நட என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை அறிக. ஆப்ஷன் பி நடத்தல். அடுத்து சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் பி ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு.
அடுத்து கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழில் பெயரை எழுதுக. ஆப்ஷன் சி படித்தல். அடுத்து மார்கழி பெயர்ச்சொல் வகையினை கண்டறிக. ஆப்ஷன் பி காலப்பெயர்.
அடுத்து தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இரண்டு மற்றும் மூணு. இரண்டு வினாத்தொடர் கேட்டவன் யார்? மூணு கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள். விடை ஆப்ஷன் சி.
அடுத்து எவ்வகை வாக்கியம் என அறிக. பந்து உருண்டது என்பது எவ்வகை வாக்கியம் என அறிக. ஆப்ஷன் ஏ தன்வினை வாக்கியம். அடுத்து பிறவினை சொற்களை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் மூணு. ஒன்று உருட்டினான், மூணு பயிற்றுவித்தான். அடுத்து இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? ஆப்ஷன் ஏ செய்வினை வாக்கியம். அடுத்து குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் எழுதுக. ஆப்ஷன் பி கவலை இல்லாமல் இருத்தல். அடுத்து பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவுதாம் டேஸ். ஆப்ஷன் பி கொண்டை பூவுக்கு அழுவுதாம். குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். அடுத்து நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடு. ஆப்ஷன் ஏ முனைவர் ரா அரங்கநாதன். அடுத்து தாய்நாடு என்னும் பெயர் தமிழ் மொழியை கொண்டே பிறந்தது என்று சிந்தனை கருத்தை கூறியவர். ஆப்ஷன் சி திருவிகா. அடுத்து தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது? ஆப்ஷன் சி தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். அடுத்து தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். Option A Moovalur Ramamirtham. அடுத்து வறிது நிலையிய காயமும் என வானத்தின் காற்றில்லா பகுதியை கூறும் நூல். Option B Purananuru. அடுத்து திரைகடலொடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? Option C Avvaiyar. அடுத்து இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை எது? ஆப்ஷன் சி ஒப்பாரி. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சிவப்பு ரிக்ஷா, தி ஜானகிராமன், சக்கரவாகம், சிதம்பர சுப்பிரமணியம். ஜனனி, லாசா ராமாமிர்தம், திரிபுரம், கு அழகிரிசாமி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து சரியான தொடர்களை தேர்ந்தெடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு சரி. பகைவர்களின் ஆணிரையை கவரச் செல்லும் போது ஆக்கோட்பறையை முழக்குவார். இரண்டு, சமயச் சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களிலும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. அடுத்து தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்? ஆப்ஷன் ஏ தம்பிக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.